இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெடிமேடாக வந்து ஒரு சட்னி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இட்லிக்கோ தோசைக்கோ வந்து அப்போதைக்கு நம்மளுக்கு எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண முடியலை, நம்ம வெளியே போயிட்டு வந்துட்டோம், இல்லை வந்து கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளுக்கு இந்த ரெடிமேட் பொடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு 10 நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுருந்தா நல்லா இருக்காது. ஸோ அதுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை, பொட்டுக்கடலை, ஜீரகம், ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலையை போட்டு நான் வந்து கொஞ்சமாக தான் நான் செய்ய போகிறேன். அதனால தேவையான அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நிலக்கடலையை போட்டு நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இந்த 10 நாளைக்கோ 15 நாளைக்கோ வந்து நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து, இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தை வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாமே வந்து நல்லா பொன் முருவலாக வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வச்சுருக்க எல்லா ஐட்டங்களையுமே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். வறுத்து எடுத்துட்டு அதை அரைச்சி பொடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரே பாக்ஸில் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாமே வந்து கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். அதனால் இப்போ எல்லாத்தையுமே வந்து கொட்டும்போது நான் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இது வந்து ஜீரகம் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ இது நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை வந்து இன்னொரு இதுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு நம்ம எடுத்துருக்கலாம். தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதை சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வறுத்தாச்சு. இப்போ வந்து இதையும் நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து அப்படியே சூடோடு அரைக்கக்கூடாது. சூடோடு அரைச்சோம்னாலும் அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி எடுத்து வைக்கணும். இதை வந்து ஒரு பாக்ஸில் இல்லை கண்டெய்னரில் எதில் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா துருவலாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து எல்லாமே ஹீட் ஆயிரும். நான் வந்து இது வந்து சில்லு சில்லாக போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் நிறையா சேர்க்க வேணாம். அதனால் ஒரு 4, 5, 6 சில்லு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவுமே நல்லா வறுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து நல்லா வறுக்கிறது மட்டும்தான் இதில் வந்து ஒரு வேலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் வந்து போட்டு எடுத்துக்கிற போகிறோம். காஞ்ச மிளகா பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 4, 5 ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் நீங்கள் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து நல்லா வந்து காஞ்ச அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து நல்லது. ஸோ அந்த மாதிரி காஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்ட கருவேப்பிலை எந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சு போயிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்து நம்ம வறுத்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆற விட்டுறலாம். இதை வந்து ஒரு 15 நிமிஷம் கூட நல்லா ஆற விட்டுறலாம். இதில் வந்து ஒரு 6-7 பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கை பார்த்திங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு சூடாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா ஆற விட்ட அளவுக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு வந்து தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா காஞ்ச மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பொடி மாதிரிக்கா நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் நல்லா போட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வந்து நார்மலாகவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு வரைக்கும் நம்ம ரெடிமேடாக வந்து சட்னிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு பொடியை போட்டுட்டு தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி நம்ம சட்னிக்கு மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நம்ம நார்மலாக எப்படி சட்னிக்கு நம்ம வந்து ரெடிமேடாக யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரெடி பண்ணி. ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங். இப்போ தான் நீங்கள் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.